இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு எந்த நிறுவனத்துலேருந்து அப்படின்றத பார்த்தீங்கன்னா, முன்னணி கார்கள் தயாரிக்கக்கூடிய ஹுண்டாய் நிறுவனத்துடைய சப்ளையர் நிறுவனத்தில் டைரக்ட் கம்பெனி ட்ரைனியில் வேலை செய்வதற்கான ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரம் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு மட்டுமே. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது. இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த நிறுவனத்தில் டைரக்டான கம்பெனி ட்ரைனிக்கு தான் ஆட்கள் எடுக்கப்படுது அப்படின்றதும் சொல்லப்பட்டிருக்கு. எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா அறுபத்தைந்திற்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்குது அப்படின்றதும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா இருபத்தைந்து வயது வரை உடைய ஆண்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். இந்த வேலைக்கான சம்பளத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது இன்க்ளூடு பிஎஃப்எஸ்ஐயை சேர்த்து எவ்வளோ சம்பளம் இருக்கும் அப்படின்றத இவங்க கொடுத்துருக்காங்க. டிகிரி மற்றும் பிஇ படித்தவங்களுக்கு பதினெட்டாயிரம் சம்பளமாக இருக்கும். டிப்ளமோ முடித்தவங்களுக்கு பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா சம்பளமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் டென்த்து, டுவெல்த், ஐடிஐ படித்தவங்களுக்கான சம்பளம் பார்த்திங்கன்னா பதினேழாயிரமாக இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் ஓடி அவைலபிள். நீங்கள் ஓடி பார்த்தீங்கன்னா டபுள் அமௌண்ட் கிடைக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அட்டண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் இருக்கும் சொல்லியிருக்காங்க. நைட் ஷிஃப்ட் அலவன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நூறுரூவான்ற விகிதத்தில் வழங்கப்படுது. ஒரு வாரம் நம்ம நைட் ஷிஃப்ட் பார்க்கும்போது நைட் ஷிஃப்ட் அலவன்ஸ் பார்த்தீங்கன்னா அறநூறுவா வரைக்கும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுட் அண்ட் டிரான்ஸ்போர்ட் அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. டிரான்ஸ்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா புலிவாக்கம், மணவாளன் நகர், புதுச்சத்திரம், அரண்வயல் குப்பம், வெள்ளை வீடு, சித்துக்காடு, பட்டாபிராம், மாவடி, கோவர்டானாகிரி, மன்னூர், மெப்பேடு, பேரம்பாக்கம், தக்கோலம், அரக்கோணம் மற்றும் திருத்தணி போன்ற இடங்களுக்கெல்லாம் பிக்கப் அண்ட் டிராப்புக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது. வேலை நேரம் பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் தான் வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷனல் ஷிஃப்டாக இருக்கும் அப்படின்றதும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூர் பகுதியில் இருக்கக்கூடிய மன்னூரில் தான் அந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்புகளும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைக்கான முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி மற்ற விவரங்களை நீங்கள் தெளிவாக கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலை வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராச்சும் வேலை வாய்ப்பு தேடி இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.